ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் முத முதல்ல நகைச்சீட்டு போட்டு வாங்கின ஜுவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் இது வந்துட்டு நவம்பர் 2020 போட்ட சீட்டு. நவம்பர் 2021 நான் போயிட்டு கோல்டு வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு சீட்டுங்கிறனால, அதுவும் இல்லாமல் நான் நேரில் கடைக்கு போயெல்லாம் விசாரிச்சுலாம் வாங்கலை. சும்மா ஆன்லைனில் தான் நான் வந்துட்டு பார்த்து GRT சரி நல்ல நேம் உள்ள ஜுவல்லரி தானே, சரி அங்கே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட் டைம்ங்கிறனால நான் வந்து 2000 ருபீஸ் போட்டேன். இது வந்து நான் மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி, அதனால் சேவிங்ஸாக இருக்கட்டும் எதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2000 ருபீஸ் நான் வந்து அப்போ வந்து போட்டேன். 2000 ருபீஸ் நான் போட்டு மந்த்லி மந்த்லி 2000 ருபீஸுங்கும் போது அப்போ வந்து கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா சம் அரௌண்ட் 4300 to 4500க்குள்ளே இருந்தது. ஸோ எனக்கு வந்து மந்த்லி வந்து 0. அதாவது 400 மில்லிகிராம்ஸ் வந்து எனக்கு சேர்ந்துட்டு இருந்தது கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா. So at the end of 11 months பார்த்தீங்கன்னா எனக்கு அமௌண்ட் வந்து 22,000 ரூபாய் சேர்ந்துருந்தது. நகை வந்து பார்த்தீங்கன்னா நான் 4.5 கிராம் கிட்ட சேர்ந்துருந்தது. அதாவது 4 கிராம் 400 மில்லி கிட்ட வந்துட்டு எனக்கு அமௌண்ட் வந்து நகை வந்து சேர்ந்துருந்தது. ஸோ நாங்கள் அதுக்கப்புறமா மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் இதை நாங்கள் போய் எடுக்க போனோம். அப்படி எடுக்க போகும்போது ஸோ 4.5 கிராமில் என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, சரி கம்மல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிமிக்கி தான் பார்த்தோம். ஸோ இந்த ஜிமிக்கி தான் அது, குட்டி ஜிமிக்கி. இது வந்து 4.5 கிராம், அதாவது 4.5 கிராம் இல்லை, 4 கிராம் 300 மில்லிகிராம் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஜிமிக்கி, குழந்தைங்களுக்குலாம் கூட போட்டால் அழகாக இருக்கும். ஸோ சிம்பிள் டிசைன் தான். கீழே வந்து முத்து மாதிரி, பட் அந்த முத்து வந்து அசையாது, பட் வந்து ஃபிக்ஸட் முத்து மாதிரி இப்படி சுற்றி வச்சு இந்த மாதிரி எடுத்திருந்தோம். இது வந்து 4 கிராம் 300 மில்லி. ஸோ இதுக்கு வந்து வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 17.4% இதுக்கு வந்து வேஸ்டேஜ். பட் நமக்கு வந்து சீட்டில் போனனால, அதாவது கோல்டு சீட் எடுத்து போனனால நமக்கு 18% வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லை இல்லையா? ஸோ அதனால வேஸ்டேஜ் கிடையாது. இது central GST and state GST நமக்கு வந்து கையிலேருந்து பே பண்ணணும். பட் நான் சொன்ன மாதிரி 4.5 கிராம் எங்களுக்கு வந்துட்டு கோல்டு சேர்ந்துருந்தது. நாங்கள் இது வந்து 4 கிராம் 300 மில்லி தான் எடுத்தோம். அதனால கிட்டத்தட்ட ஒரு 200 மில்லி போல் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட்டு இருந்தது. ஸோ அதை வச்சு GST வந்து நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிட்டோம். GST reduce பண்ணிவிட்டு 1800 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வேறு இருந்தது. வந்து அதுக்கப்புறமா நான் போட்ட சீட்டு தான் வந்து பையனுக்கு ஒரு செயின் எடுத்தோம். அது இன்னொரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஸோ அந்த சீட்டுக்கு வந்துட்டு 1800 வவுச்சராக வாங்கி அந்த சீட்டுக்கு வந்து நாங்கள் அப்படியே வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். எனக்கு வந்து இந்த சீட்டு நான் போட்டப்போ எல்லாமே நான் ஆன்லைனில் தான் பே பண்ணேன். கடைசியில் வாங்க போகும்போது தான் ஆஃப்லைன் ஸ்டோருக்கு போயிட்டு நோட் வாங்கி அந்த நோட்டில் அவங்க என்ட்ரி போட்டு அப்புறம் அதுக்கு கிஃப்ட்டு கூட கொடுத்தாங்க. கிஃப்ட் எல்லாம் கொடுத்து எல்லாம் கால்குலேட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். பட் நான் அது வந்து ஓப்பன் பண்ணதுலேருந்து கம்ப்ளீட்டாக 11 months payment வரையில் எல்லாமே நான் வந்து ஆன்லைன் தான். ஒன் டைம் கூட ஷாப்புக்கு போகல, எல்லாமே ஆன்லைனில் தான் பண்ணேன். லாஸ்ட்டாக தான் வந்துட்டு ஆஃப்லைனில் போயிட்டு நான் போயிட்டு ஜுவல் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ பில்லு இதுதான் வந்து பில்லு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு கோல்டு வெயிட்டுக்கு வந்துட்டு நாங்கள் எடுக்கல, அதுக்கு பதிலாக அமௌண்ட்டாக எடுத்திருக்கோம். நான் முன்னாடி வந்து மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து கோல்டு வெயிட்டாக எடுக்கல, அமௌண்ட்டாக நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஏன்னா ரேட் வந்து இது வந்து 4.3 வருது இல்லையா, 4.3 கிராம்ஸ் வருது இந்த ஒரு ஜிமிக்கியோட வெயிட்டு. எனக்கு வந்து இந்த ஜிமிக்கிக்கு வந்து அவங்க டேக்ஸ் எல்லாம் போட்டாலே வந்து 20,000 தான் வந்தது. 20,139 ருபீஸ் தான் வந்திருக்கு டேக்ஸ் எல்லாமே போக. எனக்கு அமௌண்ட் சேர்ந்தது பார்த்தீங்கன்னா 22,000 சேர்ந்துருக்குது. அதனால நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம்னா இதை வந்து அமௌண்ட்டாகவே கழிச்சிட்டோம். வெயிட்டில் வந்து நாங்கள் வந்து இதை வந்து கால்குலேட் பண்ணலை. ஸோ இது வந்து அன்னைக்கு ரேட்டு, இது நாங்கள் கோல்டு எடுக்க போன அன்னைக்கோட ரேட்டு 4,481 ருபீஸு. அது வந்துட்டு 4.36 கிராம்ஸ் இந்த ஜிமிக்கியோட வெயிட்டு. நமக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லை இல்லையா? ஸோ இது இன்ட்டு இது மல்டிப்ளை பண்ணி 19,553 ரூபா வந்திருக்கு. அதோட ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க, 1.5% ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. ஸோ 293 ரூபா எஸ்ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி 293 ரூபா 293 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 20,139 ரூபா 65 பைசா வந்திருக்கு. இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி 20,140 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு இது கொஞ்சம் ரவுண்டாக இல்லாதனால அப்படியே அடுத்த வவுச்சருக்கு நாங்கள் இதை கன்வெர்ட் பண்ணும்போது என்ன பண்ணோம்னா 60 ருபீஸ் நாங்கள் கையிலேருந்து பே பண்ணி 1,800 ருபீஸ் வந்து வவுச்சராக வாங்கிக்கிட்டோம். ஸோ இது வந்துட்டு ஆக்சுவலாக அவங்க அமௌண்ட்டாக நம்ம கையில் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஹண்ட்ரட்ஸில் இருந்ததுன்னா, ஒரு 500க்குள்ளே இருந்ததுன்னா நமக்கு ரிமைனிங் அமௌண்ட் கையில் தருவாங்க. பட் இப்படி தௌசண்ட்ஸில் இருந்ததுன்னா நமக்கு வந்து அமௌண்ட் அவங்க கையில் தர மாட்டாங்க, வேறு ஏதாவது எடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. கோல்டு காயின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்லாம் வந்து 4,000 வந்துடும். நம்ம வந்து ஹாஃப் கிராமோ இல்லை மில்லி கிராம் சைஸில் எடுக்கிறது வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண முடியாது. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம்னா வவுச்சராக வாங்கி சரி எப்படியும் நம்ம அடுத்து வந்து கோல்டு போடலாம் அப்படிங்கிறனால அடுத்த கோல்டு சிட்டில் வந்து நாங்கள் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதுதான் என்னோட, நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு கம்மல் வாங்கினேன். பட் அது வந்து ரெடி கேஷில் வாங்கினேன். சரவணா ஸ்டோர்ஸில் எனக்கு பார்த்ததும் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு அது ஒரு கம்மல் வாங்கினேன். அது ஒரு தனி கதையே இருக்குது அதுக்கு. ஸோ அதுக்கு அடுத்து நான் வந்து என்னோட உழைப்பில் வாங்கின முதல் கோல்டு இந்த ஜிமிக்கி தான். என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் தந்ததுக்கு thanks. Thanks for வாட்சிங்.